எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தமும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். வன்னியர் திரைப்படத்தில் நடிக்க மறுத்த விஜயகாந்த், நடந்தது உண்மைதானா அப்படின்ற சம்பவத்தையும், அதே சமயம் நேற்று விஜயகாந்த் அவர்கள் காலமாயிருக்கிறாரு, அவருக்கு ஆழ்ந்த இரங்கலும் அவருடைய குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலும். அந்த செய்தியை வன்னியகுல சத்திரிய மக்கள் தான் சமூக வலைதளங்கள்ல அதிகப்படியாக பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏன் விஜயகாந்த் அவர்கள் மேல இவ்வளவு பாசத்தோட இந்த வன்னிய மக்கள் இருக்காங்க அப்படின்ற செய்தியையும் இந்த காணொலியில எல்லா விஷயத்திலையும் நாம போட்டுடைத்து பேசிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு விழிப்புணர்வு மிக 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 தேவையா இருக்கு. அதனுடைய பிம்பமாகத்தான் இந்த காணொலி. விஜயகாந்த் அவர்கள் வந்து வன்னியர் திரைப்படத்துல நடிக்க மறுத்திருக்கிறார். அந்த திரைப்படத்தை ஒரு சாதிய திரைப்படம் அப்படின்னு சொல்லி நடிக்க மறுத்ததாக நமக்கு செய்திகள் வந்து கிடைச்சிருக்கு. என்ன திரைப்படம் அப்படின்னா, எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்குமே தெரிந்த ஒரு திரைப்படம் மறுமலர்ச்சி. ஏன்னா மறுமலர்ச்சி திரைப்படத்துடைய ராசுபடையாட்சி பாடல் இன்னைக்கு வரைக்கும் பட்டி தொட்டி வரைக்கும் இருக்கிற எல்லா வன்னியர்களுடைய வாயிலையும் முணுமுணுத்துட்டே இருக்கிற ஒரு பாடல் தான் கம்பனுக்கு கை கொடுத்து. இதை எல்லாராலையும் மறுக்க முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு பாடல் அமைந்த ஒரு திரைப்படம் தான் மறுமலர்ச்சி. மறுமலர்ச்சி படத்துடைய முதன்மையான டைட்டில் வந்து ராசபடையாட்சி தான். ஆனா அதெல்லாம் வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சென்சார் சொன்னதுனால மறுமலர்ச்சி அப்படின்னு வந்து மாத்திட்டாங்க. ராசபடையாட்சி அப்படின்ற டைட்டிலோட விஜயகாந்த் அவர்களை சந்திச்சு இயக்குனர் பாரதி அவர்கள் வந்து முழு கதையும் சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக நீங்க தான் இந்த திரைப்படத்துல நடிக்கணும். நீங்க நடிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வட தமிழகத்துல வன்னியகுல சத்திரிய மக்கள் கிட்ட ஆண்டாண்டு காலத்துக்கு நீங்க பேசப்படுவீங்க, கண்டிப்பா மறுத்துறாதீங்க அப்படின்ற விஷயத்த விஜயகாந்த் அவர்கள்கிட்ட இயக்குனர் பாரதி அவர்கள் வந்து இந்த கதையை சொல்லியிருக்கிறாரு. ஆனா கதையை கேட்டுட்டு விஜயகாந்த் அவர்கள் இல்ல இல்ல இது சாதிய திரைப்படம், நான் நடிக்க விரும்பல அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அதற்கு முந்தைய பல படங்கள்ல, ஏன் பல சாதிய படங்கள்லயே வந்து விஜயகாந்த் அவர்கள் நடிச்சிருக்கிறாரு. அப்படி நடித்தும் கூட வன்னியருடைய திரைப்படம் அப்படின்னு தெரிந்து விஜயகாந்த் அவர்கள் நடிக்க மறுத்திருக்கிறாரு. இந்த செய்தி வந்து உண்மையாகவே மனசுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு இயக்குனர் பாரதி அவர்களே வந்து பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல பதிவு பண்ணியிருக்கிறாரு. அப்படியாப்பட்ட வன்னியர் திரைப்படத்துல விஜயகாந்த் அவர்கள் நடிக்க மறுத்த செய்தியை இப்ப இருக்கிற வன்னியகுல சத்திரிய மக்கள் தெளிவோட புரிந்துக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு பதிவு பண்ணிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா உண்மையாகவே விஜயகாந்த் அவர்கள் எந்த ஒரு சாதிய திரைப்படத்திலையும் நடிக்காம விட்டிருந்தார் அப்படின்னா கண்டிப்பா ஆமா அவர் எந்த ஒரு சாதிய திரைப்படத்திலையும் நடிக்கல அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா பல சாதிய திரைப்படங்கள்ல நடிச்சும் கூட வன்னியருடைய திரைப்படத்துல நடிக்க மறுத்திருக்கிறாரு. குறிப்பாக வன்னியர் கதைக்களம் அமையப்பெற்ற ஒரு திரைப்படத்துல நடிக்க மறுத்திருக்கிறார் விஜயகாந்த் அவர்கள். அதை ஒருபோதும் வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியவே முடியாது. சரி, அதற்கு பிற்பாடு இயக்குனர் பாரதி அவர்களுடைய இயக்கத்துல மறுமலர்ச்சி அப்படின்ற டைட்டிலோட மம்முட்டி அவர்கள் வந்து நடிச்சு இந்த திரைப்படம் வெளியாகுது. பயங்கரமான ஹிட்டை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குது இந்த திரைப்படம். பட்டி தொட்டி எங்கோ வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை மிகப்பெரிய வெற்றி படமா மாத்திடுறாங்க. அதற்கு பிற்பாடு விஜயகாந்த் அவர்கள் மறுபடியும் வந்து இயக்குனர் பாரதி அவர்களை கூப்பிட்டு என்னுடைய கதைக்களத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு திரைப்படத்தை நீங்க இயக்கணும் அப்படின்னு சொல்லி கள்ளழகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படத்தை இயக்குனர் பாரதி அவர்கள் தான் இயக்க இருக்கிறாரு. அந்த திரைப்படத்துல விஜயகாந்த் அவர்கள் வந்து நடிச்சாரு. இந்த செய்தியும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது சாதிய திரைப்படத்துல நான் நடிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கான புகழும் எனக்கான விஷயமும் மறைஞ்சிரும் அப்படின்னு நினைச்ச விஜயகாந்த் அவர்களே மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா இயக்குனர் பாரதி அவர்களை கூப்பிட்டு கள்ளழகர் திரைப்படத்தை பண்ணிருக்கிற செய்தியும் இப்ப இருக்கிற வன்னியகுல சத்திரிய இளைய தலைமுறைக்கு நாம சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம். அதே சமயம் வன்னியர்களுக்கு விஜயகாந்த் மேல ஏன் இவ்வளவு பாசம் அப்படின்னா, வன்னியர் மத்தியில விஜயகாந்த் அவர்கள் அதிகப்படியாக பேசப்பட்டதுடைய காரணங்களும் வன்னியர்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா முதல் முதலாக வன்னியர்கள் விஜயகாந்த் அவர்கள் மேல மிகப்பெரிய ஈர்ப்புக்கு உள்ளானதுக்கு இரண்டு திரைப்படங்கள் இருக்கு. ஒன்னு சத்திரியன், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சின்ன கவுண்டர். இந்த இரண்டு திரைப்படங்களும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் மத்தியில அதிகப்படியாக விஜயகாந்த் அவர்கள் ரீச் ஆகிறதுக்கான மிகப்பெரிய திரைப்படங்களாக அமைஞ்சது. ஏன்னா வன்னியகுல சத்திரிய மக்கள்ல அதிகப்படியாக கவுண்டர் பட்டம் கொண்ட வன்னியர்கள் இருக்கிறாங்க. இந்த சின்ன கவுண்டர் அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்த பின்னாடி இது என்னவோ வந்து விஜயகாந்த் அவர்கள் வன்னியர்களுக்கே நடிச்சதாக இன்னைக்கு வரைக்கும் நம்பி ஏமாந்துட்டு இருக்கிற வன்னியர்கள் மிக பெருசாக இருக்காங்க. அப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் மேல பெருமளவிற்கு ஏன் குறிப்பிட்ட தர்மபுரி, சேலம், வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் இந்த பகுதியில் இருக்கிற கவுண்டர் பட்டம் கொண்ட வன்னியர்கள் நமக்கான திரைப்படமாக இன்னைக்கு வரைக்குமே வந்து விஜயகாந்த் நடிச்சு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சின்ன கவுண்டர் திரைப்படத்தை நினைச்சதுனால வன்னியர்கள் அதிகப்படியாக விஜயகாந்தோடைய ரசிகர்களாக அந்த காலகட்டத்துல மாறி இருக்கிறாங்க. அதற்கு முந்தைய வந்து சத்திரியன் திரைப்படம், அந்த திரைப்படத்துடைய பெயரும் அந்த திரைப்படத்துல பேசப்பட்ட வசனங்களும் வன்னியர் மத்தியில அதிகப்படியாக பேசப்பட்டு அப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு அதிகப்படியாக ஃபேன்ஸாக வன்னியர்கள் மாறி இருக்கிறாங்க. இதனுடைய விளைவாகத்தான் பிற்காலத்துல ராசபடியாச்சி திரைப்படத்தை மறுத்திருக்கிறாரு. அதற்கு பிற்பாடு கள்ளழகர் நடிச்சிருக்கிறாரு. அதற்கு பிற்பாடு தர்மபுரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படத்திலையும் வன்னியருடைய பேஸை வச்சு நடிச்சிருப்பாரு விஜயகாந்த் அவர்கள். இப்படி சொல்லலாம். ஆனா ராசபடையாட்சி படத்தை வந்து மறுத்திருக்கிறாரு. இதை ஒருபோதும் வந்து நம்மளால மறைத்து பேசவே முடியாது. சரி, விஜயகாந்த் அவர்களுடைய அரசியல் களம் வன்னியருடைய பெல்ட்ல தான் தொடங்குது. அதாவது சின்ன கவுண்டர், சத்திரியன் இது போன்ற திரைப்படங்களுடைய ரசிகர்களாக இருந்த வன்னியர்கள் வந்து பெருமளவிற்கு அதுக்கு பிற்பாடு வந்த எல்லா திரைப்படங்களையுமே வந்து வன்னியர்கள் அதிகப்படியாக வடதமிழகத்துல பாக்குறாங்க. வன்னியர் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பெருமளவிற்கு விஜயகாந்தோடைய ரசிகர்களாவே மாறுறாங்க. அதற்கு பிற்பாடு இவருடைய அரசியல் களம் தொடங்குனதுக்கு பின்னாடி விஜயகாந்த் அவர்களை எம்ஜிஆர் ஆகவே பாவித்து வன்னியர்கள் வந்து கண்டிப்பா விஜயகாந்த் அவர்களுக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நல்லது பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு விருதாச்சலத்துல நின்ன விஜயகாந்த் அவர்களுக்கு அதிகப்படியான வாக்குகளை வன்னியர்கள் செலுத்துறாங்க. அதற்கு பிற்பாடு ரிஷிவந்தியம் அந்த தொகுதியிலும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் தான் அதிகப்படியான வாக்குகளை செலுத்தி விஜயகாந்த் அவர்களை சட்டமன்றத்துக்கே அனுப்பின ஒரு சமூகமாக வன்னியர்கள் தான் நின்னாங்க. இப்படி விஜயகாந்த் அவர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா இருந்த மிகப்பெரிய பாசம் வன்னியர்களுக்கு இருந்தது. ஆனா வன்னியர்களுக்கு எதிராகத்தான் பலவிதமான விஷயங்களை விஜயகாந்த் அவர்களும் செஞ்சிருக்கிறாரு. ஏன் வன்னியர்களுக்கு எதிராகவே அரசியலும் பண்ணியிருக்கிறாரு. வன்னியருக்கு எதிரான அரசியல்னு நான் எதை சொல்றேன் அப்படின்னா, பாமகவுக்கு எதிராகவே இவர் அரசியல் பண்ணியிருக்கிறாரு. அந்த அரசியல் விஷயங்களை நம்ம பேசணும் அப்படின்னா நீண்ட நெடியதாக போகும். அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல இருந்துதான் விஜயகாந்த் அவர்கள் மெல்ல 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 விஜயகாந்த் ரசிகர்களாக இருந்த வன்னியர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறாங்க. ஏன்னா பாமகவோட அவருடைய சண்டை, அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்த வன்னியர்கள் வந்து என்னடா நம்ம சமூகத்துக்கு எதிராகவே இவர் இப்படி இருக்கிறாரு அப்படின்ற எண்ணத்தோட வந்து பாத்தீங்கன்னா பலர் வெளியே வந்துட்டாங்க. ஏன் இன்னைக்கு வரைக்குமே தேமுதிக வன்னியருடைய 10.5% எந்த ஒரு இடத்துலயுமே வந்து உறுதுணையா நின்னது கிடையாது, உறுதுணையா வந்து பேசுனது கிடையாது. இப்படியாப்பட்ட செய்திகளும் இப்ப இருக்கிற இளைய தலைமுறைக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே சமயம் ரசிகர்களாக இருந்த பல வன்னியர்கள் அவருடைய காலமான செய்தியை நேற்று சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. தப்பு கிடையாது. ஆனா நீங்க ஒரு கட்டத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அவரை தூக்கி பிடிப்பது வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு மிகப்பெரிய தேவையற்ற ஒரு விஷயமாக நான் பாக்குறேன். இருந்தாலும் ஒரு நல்ல கலைஞர், நல்ல வந்து பாத்தீங்கன்னா திரைப்படங்களை கொடுத்த மனிதர், அந்த மனிதருக்காக நாம ஆழ்ந்த இரங்கலை சொல்லிக்கலாமே ஒழிய அவரை வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு மத்தியில மிக பெருசாக கட்டமைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே சமயம் இதே வருடத்துலதான் வன்னியகுல சத்திரிய சமூகத்திலிருந்து மாபெரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சித்தராக திகழ்ந்த ஓம் சக்தி அடிகளார் வந்து பாத்தீங்கன்னா இறந்தாரு. அவரை தெலுங்கர் அப்படின்னு நாம் தமிழர் மற்றும் பல ஊடகவியலாளர்கள் வந்து கட்டமைக்க முயற்சி எடுத்தாங்க. கட்டமைக்கும் விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர உம்பரமா பண்ணாங்க. ஆனா விஜயகாந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிறப்பாலே ஒரு தெலுங்கர். அப்படியாப்பட்ட ஒரு தெலுங்கருக்கு இன்னைக்கு இதே ஊடகங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவரை மிகப்பெரிய தமிழராக வந்து பாத்தீங்கன்னா முத்திரை குத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு வன்னியரை தெலுங்கராக முத்திரை குத்துறாங்க, ஒரு தெலுங்கரை தமிழராக முத்திரை குத்துறாங்க. இந்த செய்தியும் வன்னியகுல சத்திரியர்கள் புரிந்துக்கணும். இந்த அரசியலையும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் புரிந்து கொள்ளணும். விஜயகாந்த் அவர்கள் மீது வைத்திருந்த வன்னியர் மக்களுடைய பாசம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கள்ளம் கபடம் இல்லாத ஒரு பாசம். அந்த பாசத்தை அவருடைய அரசியலுக்காக பயன்படுத்திக்கிட்டாரு. அவருடைய அரசியலுக்காக பயன்படுத்தியும் கூட வன்னியர்களை பெருமளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா அவரு போற்றி கண்டிப்பா அவருக்கு சீட்டு கொடுக்கல. அப்படியாப்பட்ட ஒரு வேலையும் விஜயகாந்த் அவர்களும் செய்தாரு. வன்னியருடைய ஓட்டுகளை தான் எல்லாருமே வந்து பயன்படுத்திக்க நினைக்கிறாங்களே ஒழிய வன்னிய மக்களுக்கான நன்மையை யாருமே செய்ய துடிக்கல அப்படின்ற செய்திய ஒவ்வொரு வன்னியர்களும் புரிந்து கொள்ளணும், தெரிந்து கொள்ளணும். அவருடைய காலத்துக்கு பின்பு தேமுதிகவுல ஏதாவது வன்னியர்கள் அங்கேயும் இங்கேயும் ஒட்டிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா வெளியே வந்து உங்களுடைய சமூகத்துக்கான நல்ல விஷயங்களை செய்ய முற்படுங்கள் அப்படின்னு தேமுதிகவுல இருக்கிற 1-2 வன்னியர்களுக்கும் நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஒரு ரசிகராக நீங்க இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா சமூகத்தை தாண்டி ஒரு ரசிகராக இருந்து அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்த வேண்டாம் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். மறந்துட வேண்டாம். விஜயகாந்த் அவர்கள் பல நேரங்கள்ல வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு எதிராகவும் இருந்திருக்கிறார் அப்படின்ற செய்தியையும் வன்னியர்கள் புரிந்து கொள்ளுங்கள். விஜயகாந்த் அவர்கள் மீது எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா விஜயகாந்த் அவர்களுடைய பல திரைப்படங்களை நானே ரசிச்சு பார்த்திருக்கேன், என்னுடைய குடும்பத்தார் ரசிச்சு பார்த்திருக்கிறாங்க. என்னுடைய ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா பலர் வந்து விஜயகாந்த் அவர்களுடைய திரைப்படங்களை இன்னைக்கு வரைக்கும் ரசிச்சு பார்க்கிற வன்னியர் குடும்பங்கள் ஏராளம். ஆனா ரசிகனாக இருப்பதை தாண்டி அவருக்கு வாக்கு செலுத்துறோம், அவர் பின்னாடி போறோன்ற எண்ணத்தோட வன்னியர்கள் போகக்கூடாது. அப்படி போனீங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கீங்க, யாராவது இருந்தீங்க அப்படின்னாலும் வந்து சமூகத்துக்கான முன்னேற்றத்துல ஈடுபடுங்க அப்படின்னு எல்லா வன்னியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புற. எல்லா வன்னியர்களுக்கும் இந்த செய்தியை எடுத்துட்டு போய் சேருங்க. விஜயகாந்த் அவர்கள் இந்த சமூகத்துக்கு செய்த இவ்வளோ பெரிய விஷயங்களையும் மக்கள் மத்தியில பகிர யாரும் யோசிச்சிடாதீங்க அப்படின்னு இந்த காணொலி மூலமாக எல்லா வன்னியகுல சத்திரியர்கள்கிட்டையும் நான் கேட்டுக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.